يولد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் வாட்ஸ்அப் வழியாக கேட்கப்படுகிற இஸ்லாம் மற்றும் சமூகம் சார்ந்த கேள்விகளுக்கான பதில்களை தௌஹீத் ஜமாத்து முகநூல் பக்கத்தில் நாம் வெளியிட்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வாரம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை நாம் அறியவிருக்கிறோம். முதலாவதாக கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்திலிருந்து முகமது பிலால் என்ற சகோதரர் கேட்கிறார். சமீப காலங்களாக மக்களிடத்தில் ஜும்மா முபாரக் என்று சொல்லும் வழக்கம் நிலவிக் கொண்டிருக்கிறது. இப்படி ஜும்மா முபாரக் என்று சொல்லலாமா? அப்படி சொல்வது மார்க் அடிப்படையில் சரியானதா என்று கேட்கிறார். பொதுவாக மார்க்க அடிப்படையில் இஸ்லாத்தின் பெயரால் ஒரு காரியம் நிகழ்கிறது என்று சொன்னால், மக்களிடத்திலே ஒரு காரியம் அரங்கேற்றப்படுகிறது என்று சொன்னால், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் இவர்கள் இருவரின் மூலமாகத்தான் நாம் கற்றிருக்க வேண்டும். ஒரு காரியம் இஸ்லாமிய மார்க்கத்தில் நடைமுறையில் இருக்கிறது என்று சொன்னால், நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்றால், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் அந்த காரியத்தை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்க வேண்டும். அது அல்லாமல் சமூகத்திலே இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே புதிதாக ஒரு காரியம் உண்டாக்கப்படுமானால் இதை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சம்பந்தப்படாத அந்த காரியமாக அது இருக்குமானால் அந்த காரியத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதை இஸ்லாம் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்ப சமூகத்துல மக்களுக்கு மத்தியில் ஜும்மா முபாரக் என்ற பெயரால், பெருநாளுடைய தினங்கள் என்று வந்துவிட்டால் ஈத் முபாரக் என்ற பெயரால் நாங்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லிக் கொள்கிறோம். எங்களுடைய வாழ்த்துக்களை, அன்பை நாங்கள் வெளிப்படுத்திக் கொள்கிறோம். வாரந்தோறும் ஜும்மா முபாரக் என்று இமேஜ்களின் வாயிலாக பரப்பப்படுகிறது. அல்லது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்தில் ஜும்மாவிலே சந்திக்கக்கூடியவர்களை பார்க்கிற பொழுது ஜும்மா முபாரக் என்று சொல்லப்படுகிறது. இதுவெல்லாம் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நமக்கு காட்டி தந்த ஒரு காரியமா? அல்லாவுடைய தூதர் வெள்ளிக்கிழமை அன்று தன்னுடைய சக தோழர்களுக்கு ஜும்மா முபாரக் என்று சொன்னார்கள். வெள்ளிக்கிழமை ஜும்மா உரை முடிந்ததற்கு பிறகு வாழ்த்து தெரிவிக்கிற வகையில் அல்லாவுடைய தூதர் ஜும்மா முபாரக் என்று மக்களிடத்திலே பரவலாக எடுத்து சொன்னார்கள் என்று ஒரே ஒரு செய்தி கூட அதற்கான ஆதாரமாக இல்லை. இப்ப குரானில் இல்லாத, ஹதீஸில் இல்லாத ஒரு வார்த்தை புழக்கம்தான் மக்களிடத்தில் ஜும்மா முபாரக் என்ற பெயரால் அப்படி பரவி கொண்டு இருக்கிறது. இப்ப அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொல்லாதது கண்டிப்பாக மார்க்கமாகாது. அல்லாவுடைய தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லித் தருகிற செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். மார்க்கத்தில் புதிதாக ஒரு காரியத்தை யார் உருவாக்குகிறாரோ அந்த காரியம் ரத்து செய்யப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். மார்க்கத்தில் நான் சொல்லித்தராத ஒரு காரியத்தை யார் புதிதாக உண்டாக்குவாரோ அது ரத்து செய்யப்படுகிறது, ஃபஹுவ ரத்துன், அது ரத்து செய்யப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். அப்ப ஜும்ஆ முபாரக் என்பது அல்லாஹ்வுடைய தூதரால் காட்டித்தரப்பட்ட ஒன்றா? இது மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கப்பட்ட ஒன்று. ஒரு ஆதாரம் கூட குரானிலோ ஹதீஸிலோ ஜும்மா முபாரக் சொல்ல வேண்டும் என்று இல்லை. அப்படி இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு வாழ்த்தை நாங்கள் கூறுகிறோம், இந்த ஒரு வார்த்தையை பிற மக்களுக்கு வாழ்த்தாக எடுத்துரைக்கிறோம் என்று சொல்வது இது மார்க்கத்திலே இது ஒரு சரியான நிகழ்வாக, மக்களிடத்திலே பரப்புவதற்கான ஒரு நிகழ்வாக இது இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மனிதர் பிற மனிதரை சந்திக்கிற பொழுது எந்த மாதிரியான வாழ்த்தை தெரிவிக்க வேண்டும், எவ்வாறு அவரை அணுக வேண்டும் என்றெல்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானின் வாயிலாக கற்றுத்தருகிறான். 4வது அத்தியாயம் 86வது வசனம். வஇதா ஹுயீதும் பி தஹியா, உங்களுக்கு வாழ்த்து கூறப்பட்டால், ஃபஹய்யூ பி அஹ்ஸன மின்ஹா, அதை விட அழகிய முறையிலோ, அவ் ருத்துஹா, அல்லது அதையே திருப்பி கூறுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வாழ்த்து என்று சொன்னால் இந்த இடத்தில் சலாம் சொல்வது வாழ்த்தாக அமைகிறது. இஸ்லாமிய வாழ்த்தாக ஒரு மனிதர் பிற மனிதரை சந்திக்கிற பொழுது சலாம் கூற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தர்றாங்க. அல்லாஹ்வும் அதை ஆணித்தரமாக தெரியப்படுத்துகிறான். ஒருவரை நீங்கள் சந்திக்கிற பொழுது ஒருவரிடத்திலிருந்து நீங்கள் வாழ்த்தை பெற்றால், உங்களுக்கு வாழ்த்து கூறப்பட்டால் அதைவிட அழகான வார்த்தையோடு அந்த வாழ்த்தை நீங்கள் திரும்பி சொல்லுங்கள், அல்லது அதையே திருப்பி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பாடம் நடத்துகிறான். அந்த அடிப்படையில ஒருவரை ஒருவர் சந்திக்கிற பொழுது இஸ்லாமிய வாழ்த்தாக நாம் சலாம் கூறிக்கொள்வது மார்க்கத்திலே இருக்கிறது. அதற்கு நன்மைகள் இருக்கிறது, அது வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை சந்திக்கிற பொழுது செய்ய வேண்டிய கடமைகளில் மிக முக்கிய அம்சமாக இந்த சலாம் இருக்கிறது. இதைத்தான் நாம் வாழ்த்தாக எடுத்து பிற மனிதர்களை, சக முஸ்லிம்களை சந்திக்கிற பொழுது நாம் கூறிக்கொள்ள வேண்டுமே ஒழிய, இது போன்ற இமேஜ்களின் வடிவத்திலோ அல்லது வார்த்தைகளின் வடிவத்திலோ ஜும்மா முபாரக் என்றோ ஈத் முபாரக் என்றோ மக்களிடத்திலே எடுத்துச் சொல்வதற்கும் அதை பரப்புவதற்கும் மார்க்கத்திலே இடமில்லை. ஜும்மா முபாரக்கு, ஈத் முபாரக் என்பதற்கு குரான் ஹதீஸில் எந்த ஆதாரமும் இல்லை என்பதை இந்த கேள்விக்குண்டான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக, சென்னையை சார்ந்த முகமது பிலால் என்ற சகோதரர் கேட்கிறார், முடியை ஒரு பக்கம் மலிப்பது கூடாது என்று தெரிகிறது, ஆனால் ட்ரிம் பண்ணுவது மலிப்பதாகுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் ஒழுக்கம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. அதிலும் குறிப்பாக தலை முடி சார்ந்த ஒழுக்கங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சில செய்திகளை கற்றுத்தருகிறார்கள். அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட 3632வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன்கான லஹு ஷஅருன் ஃபல் யுக்ரிம்ஹு, யாருக்கு முடி இருக்கிறதோ அவர் அதை கண்ணியப்படுத்தட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு அறிவுரையை கூறுகிறார்கள். முடியை கண்ணியப்படுத்துறதுன்னா என்ன? அந்த முடியை அழகான முறையில் சீவிக்கொள்வது, அதற்கு எண்ணெய் தேய்ப்பது, அதை பரட்டை தலையோடு இருந்து விடாமல் அதை ஒழுங்காக கண்ணியமான முறையில் அதை வளர்ப்பது, இதான் முடிக்கு கொடுக்கிற கண்ணியம். அப்போ முடி இருக்குதுன்ற காரணத்தினால அதை இஷ்டத்திற்கு நம்முடைய மனம் போன போக்கில் ஒரு அருவருக்கத்தக்க முறையில் அசிங்கமான தோற்றத்திலெல்லாம் அதை வச்சிட முடியாது. அது கொடுக்க வேண்டிய கண்ணியம், அதை அழகுற நீ வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு தெரியப்படுத்துகிறார்கள். சுனன் நசாயில 5141வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபரஆ ரஜுலன், ஒரு மனிதரை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார்கள். தாயிர ராசி, பரட்டை தலையுடையவராக அவர் இருக்கிறார். ஃபகால, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அம்மா எஜிதோ ஹாதா மாயு சக்கினு பிஹி ஷஅரஹு, உம்முடைய முடியை படிய வைக்கிற ஒரு சீப்பை நீ பெற்றுக்கொள்ளவில்லையா? ஒரு சீப்பு கூடமா உண்டே இல்லை, அந்த சீப்பை வச்சு உன் முடியை படிய வைக்க மாட்டியான்னு வன்மையா கண்டிக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். பரட்டை தலையோடு ஒரு மனிதரை ரசூல்லா பாக்குறாங்க. பார்த்து அவரை கண்டிக்கிறாங்க, உன் முடிய பரட்டை தலையாக வைத்திருக்கிறாயே, சீவிக்கொள்ளுகிற அந்த முடியை படிய வைக்கிற ஒரு சீப்பு உன்னிடத்துல இல்லையா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிச்சிருக்கிறாங்கன்ற செய்தியை பார்க்கிறோம். அதை அழகுற ஒழுங்காக சீராக நாம் அதை பேண வேண்டும் என்பது இந்த செய்தி மூலமா விளங்குது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முடி சம்பந்தமான ஒழுக்கங்கள்ல ஒரு புறம் முழுக்க மழித்து விட்டு மறுபுறம் அப்படியே முடி வச்சிருக்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் வன்மையாக கண்டிக்கிறாங்க. மேல் பகுதியில மாத்திரம் முடிய வச்சுட்டு இந்த பின்புறம் வலப்புறம் இடப்புறம் முழுவதும் மழித்து விடுவதையும் ரசூல்லா கண்டிக்கிறாங்க. சுனன் நசாயில 4962வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரஆ சபியன், ஒரு சிறுவனை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார்கள். ஹலக்க பஅல ரஅசிஹி வ தரக்க பஅலன், ஒருபுறம் முடியை வைத்தவராக மறுபுறம் முழுக்க மழித்தவராக அந்த சிறுவரை ரசூல்லா பார்க்கறாங்க. ஒரு புறம் முடி இருக்குது, மறுபுறம் முழுக்க மழித்தவராக அந்த சிறுவரை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கறாங்க. ஃபனஹா அன் தாலிக், பார்த்தவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்துட்டு சொல்றாங்க, இஹ்லிகூஹு குல்லஹு அவ் உத்ருகூஹு குல்லஹு, எடுத்தா மழித்தால் முழுமையாக மழித்து விடு, வச்சன்னா முழுசாவை, அதென்ன பாதி வச்சுட்டு பாதி எடுக்கிறது, பாதி முடியை வைத்து கொண்டு பாதி முடியை எடுக்கிறது, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையா கண்டிக்கிறாங்க. அப்ப இந்த செய்தியிலிருந்து நமக்கு என்ன விளங்க முடியுது அப்படின்னா, பாதி முடியை மழித்து விட்டு அங்கங்க இந்த வழப்புறம் இடப்புறம் பின்புறம் தலை தெரிகிற மாதிரி மழித்து விட்டு மேல ஒரு புறம் மாத்திரம் முடியை வைத்திருந்தால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையா கண்டிக்கிறாங்க. இன்னும் கூடுதலா புகாரியில 5921வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமுடியில் ஒரு பகுதியை மழித்துவிட்டு மறுபகுதியை மழிக்காமல் விட்டு விடுவதை தடை செய்தார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு பாடம் நடத்துறாங்க. ஒரு பகுதியை மழிச்சுட்டு மறுபுறத்தை மழிக்காம விட்டு விடுறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையா கண்டிக்கிறாங்க. இதுல அல் கஸா என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை கிதாம் முத்தஃபர்ரிகா, அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் முடிய வச்சுக்கிறது, அங்கங்க முழுக்க தலை தெரிகிற மாதிரி மழித்து கொள்வது. அப்ப இது மாதிரியான செயல்களை தலைமுடி அலங்கோலமாக இருப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க, அப்படி வைக்க கூடாது என்கிறார்கள். ட்ரிம் செய்து கொள்கிறோம். அது ட்ரிம் செய்யறதும் எப்படி, அதுவும் ஒரு பிளேடை வச்சு வெட்டின மாதிரி நல்ல தலை தெரிவது மாதிரி ட்ரிம் செய்வதும், ஒரு புறம் மழிச்சு மறுபுறம் முடிய வச்சு அந்த மாதிரி ஒரு ட்ரிம் செய்து தலையை அலங்கோலப்படுத்துவதும் கூடாது. மேல இருக்கிற முடியை அப்படியே வைத்துக் கொள்கிறோம், பின்புறம் வலப்புறம் இடப்புறம்னு அந்த ட்ரிம்மரை வச்சு ட்ரிம் செய்யும் பொழுது அதுவும் தலை தெரிகிற மாதிரி, எப்படி ஒரு கத்தியால் ஒரு பிளேடால் ஒரு புறம் மழித்து வெட்டக்கூடாது என்று தடை இருக்கிறதோ, மழிக்கக்கூடாது என்று தடை இருக்கிறதோ, அதுவும் இதோடு சேர்த்து ஒரு எச்சரிக்கையாகத்தான் கொண்டு வந்து நிறுத்தப்படும். ட்ரிம் செய்கிறோம், தலையை தெரியல, மேலே இருக்கிற முடி, சைட்ல இருக்கிற முடி, வலப்புறம் இடப்புறம் பின்புறம் இருக்கிற முடி ஒரு புறம் மழித்து மறுபுறம் மழிக்காமல் இருப்பது மாதிரியான ஒரு தோற்றம் வரல அப்படின்னா அந்த மாதிரி ட்ரிம் செய்து கொள்வதில் மார்க்க அடிப்படையில் எந்த குற்றமும் இல்லை. நாம் ட்ரிம் செய்யும் பொழுதும் கூட பாதி முடியை மழித்து விட்டு பாதி முடியை மீதி வைத்த மாதிரி நம்முடைய ட்ரிம் செய்கிற அந்த நிகழ்வு அமையுமானால் அது மார்க்க அடிப்படையில் தவறாகும். அது அல்லாம மழித்த தோற்றம் இல்லாத அளவிற்கு ட்ரிம் செய்கிற பொழுது அது இஸ்லாத்தின் அடிப்படையில எந்த தவறும் இல்லை என்பதை பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து முகமது என்ற சகோதரர் கேட்கிறார், ஜனாசா தொழுகை தொழும்போது சப்தமாக ஓத வேண்டுமா இல்லை மௌனமாக ஓத வேண்டுமா என்று கேட்கிறார்.
ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல ஜனாசாக்கள்ல மௌனமாக ஓதிருக்கிறார்கள் என்ற செய்திகளை பரவலாக நம்மளால பார்க்க முடிகிறது. ஜனாசா தொழுகை என்பது 4 தக்பீர்கள் அல்லது 5 தக்பீர்கள் கொண்ட தொழுகை. இதுல முதல் தக்பீர் சொன்னவுடன் சூரா ஃபாத்திஹாவை ஓத வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தர்றாங்க. ரெண்டாவது தக்பீர் சொன்ன உடனே நபிகளார் மீது நாம் சலவாத்து சொல்லுகிற துவாவாக இருக்கிற அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத் என்ற சலவாத்து ஓதணும். இந்த மூன்றாவது தக்பீர் நான்காவது தக்பீர்ல இறந்த அந்த ஜனாசாவிற்காக அல்லாஹ்விடத்துல நாம துவா செய்யணும். அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டு அற்புதமான துவாவை நமக்கு கற்றுத்தர்றாங்க. அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வர்ஹமுஹு வ ஆஃபிஹி வ அஃபு அன்ஹு வ அக்ரிம் நுசுலஹு வ வஸ்ஸிஅ முத்ஹலஹு, இது மாதிரியான ஒரு துவாவையும், அல்லாஹும் மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா என்ற ஒரு பிரார்த்தனை, நீண்ட ரெண்டு பிரார்த்தனையை நமக்கு கற்றுத்தர்றாங்க. இறந்த ஜனாசாவிற்காக நாம் கேட்க வேண்டிய பிரார்த்தனை. இப்ப ஜனாசா தொழுகையில நாம முதல் தக்பீர் சொன்ன உடனே ஓதுகிற சூரா ஃபாத்திஹாவாக இருக்கட்டும், ரெண்டாவது தக்பீர் சொன்ன மாத்திரத்தில் ஓதப்படுகிற அந்த சலவாத்தாக இருக்கட்டும், அந்த மூன்றாவது நான்காவது தக்பீரில் இறந்த ஜனாசாவிற்காக நாம் இறைவனிடத்திலே கேட்கப்படுகிற பிரார்த்தனையாக இருக்கட்டும், இதை சப்தமாக ஓத வேண்டுமா, மெதுவாக மௌனமாக ஓத வேண்டுமா என்று ஹதீசுகளை நாம் எடுத்து பார்க்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் முதல் தக்பீரில் இரண்டாவது தக்பீரில் ஓதப்படுகிற சூரா ஃபாத்திஹாவும் நபிகளார் மீது சொல்லப்படுகிற சலவாத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சப்தமா ஓதுனாங்கன்ற எந்த செய்தியையும் நம்மளால பார்க்க முடியல. ஆனால் மூன்றாவது மற்றும் நான்காவது தக்பீரில் கேட்கப்படுகிற அந்த பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சப்தமாக ஓதியிருக்கிறார்கள், அதை பின்னால் நின்ற தோழர்கள் செவியுற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலேயும் குறிப்பாக புகாரியில 1335வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சல்லைத்து ஹல்ஃப இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அலா ஜனாசா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுக்கு பின்னால நாங்க ஜனாசா தொழுகை தொழுகிற பொழுது ஃபகரா பி ஃபாத்தியத்தில் கிதாப், சூரா ஃபாத்திஹாவை அவங்க சப்தமிட்டு ஓதியதை நாங்கள் செவியுற்றோம். லியஅலமு அன்னஹா சுன்னத்துன், மக்களிடத்தில் அவர்கள் சொன்னார்களாம், லியஅலமு அன்னஹா சுன்னத்துன், இதை நபி வழி என்று மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சப்தமிட்டு ஓதுனேன் அப்படின்னு இப்னு அப்பாஸ் அவங்க சொல்லுகிற செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது நபியினுடைய கூற்றாகவெல்லாம் வரல.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க ஒரு ஜனாசாவிற்காக ஜனாசா தொழுகை வைக்கும் பொழுது சூரா ஃபாத்தியாவை சப்தமா ஓதுறாங்க. நான் ஏன் ஓதுனேன் அப்படின்ற காரணத்தையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க விளக்கிடுறாங்க. நான் ஏன் சப்தமிட்டு ஓதுனேன் தெரியுமா? மக்கள் இதை நபி வழி என்று தெரிய வேண்டும் என்பதற்காக தான் சப்தமா ஓதுனேன் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. இப்ப இதை ஆதாரமாக வைத்தெல்லாம் ஜனாசா தொழுகையினுடைய முதல் தக்பீர்ல சூரா ஃபாத்தியாவை சப்தமிட்டு ஓதலாம், இரண்டாவது தக்பீர்ல சலவாத்தை சப்தமிட்டு ஓதலாம் என்றெல்லாம் நாம ஆதாரமா எடுக்க முடியாது. அதே நேரத்துல மூன்றாவது நான்காவது தக்பீர்ல அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இறந்த ஜனாசாவிற்காக சில துவாக்களை கேட்டிருக்கிறாங்க. அந்த துவாக்களை சப்தமிட்டு ஓதிருக்கிறார்கள். அதை பின்னால் நின்ற தோழர்கள் கேட்டிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சப்தமிட்டு ஓதியதை பின்னால் நின்ற தோழர்கள் கேட்டிருக்கிறாங்கன்ற செய்தியை நாம பார்க்கிறோம். சஹீஹ் முஸ்லிம்ல 1756வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் இறந்து விடுகிறார். அந்த இறந்த மனிதருக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகை வைக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர் என்று மூன்றாவது தக்பீர் சொல்லியவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பிரார்த்தனையை ஓதுறாங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுசுலஹு வவஸிஅ முத்கலஹு வக்ஸிலுஹு பில் மாயி வஸ்ஸல்ஜி வல் பரத். ரொம்ப அற்புதமான பிரார்த்தனை. அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இவரை மன்னித்து விடு, வர்ஹம்ஹு இவருக்கு இரக்கத்தை காட்டு, வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு இவருடைய பாவத்தை அலட்சியப்படுத்தி விடியா அல்லாஹ், இவரை மன்னித்து விடியா அல்லாஹ், வஅக்ரிம் நுசுலஹு இவருடைய தங்குகிற இடத்தை நீ சங்கைக்குரிய இடமாக மாற்றியா அல்லாஹ், வவஸிஅ முத்கலஹு இவர் நுழைகிற இடத்தை விசாலப்படுத்தியா அல்லாஹ், வகுசிலுஹு பில் மாயி வஸல்ஜு வல் பரத் இவருடைய பாவத்தை தண்ணீராலும் ஆலங்கட்டியாலும் பனிக்கட்டியாலும் கழுவுவாயாக யா அல்லாஹ் என்று அற்புதமான பிரார்த்தனை. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகையில ஒரு இறந்த ஒருவருக்காக ஜனாசா தொழுகை வைக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுறாங்க. இதை அவுஃப் பின் மாலிக் என்ற நபித்தோழர் இந்த முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. அப்ப இந்த அவுஃப் பின் மாலிக் அவங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஜனாசா தொழுகை வைக்கிற பொழுது பின்னால் நின்று தொழுகிறார்கள். அப்ப இந்த அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஃபதமன்னைத்து அன் லவ் குன்து அனல் மையித், அந்த இறந்த ஜனாசாவாக நான் ஆகியிருக்க கூடாதா அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அவ்வளவு சூப்பரா ஒரு துவாவை ரசூலா ஓதுறாங்களே, இவ்வளவு அருமையா இருக்குதே அப்படின்னு அவுஃப் பின் மாலிக் அவங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க இறந்த ஒரு சகோதரருக்காக ஓதிய பிரார்த்தனையை கேட்ட காரணத்தினால் அந்த மையத்தா நான் ஆகியிருக்கணுமே, அந்த இறந்த ஜனாசாவா நான் மாறி இருக்கணுமே அப்படி நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுற அந்த துவா, அந்த துவாவுடைய பொருள், அந்த கருத்து, அதனுடைய ஆழ்ந்த அந்த பொருளை அறிந்திருந்தால் மாத்திரம்தான் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும் பொழுது அதை கேட்டா மாத்திரம்தான் இப்படியெல்லாம் சொல்ல முடியும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த துவாவை சப்தமிட்டு ஓதி இருக்கிறாங்கன்ற செய்தியை நாம பார்க்கிறோம். அப்படின்ற செய்தி நமக்கு எதை விளக்குது அப்படின்னா, அந்த துவாவை ரசூலுல்லாஹ் சப்தமிட்டு ஓதி இருக்கிறாங்க, அதை பின்னால் நின்ற தோழர் கேட்டிருக்கிறார் என்பது அதிலிருந்து விளங்குகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் எதை மௌனமாக ஓதிருக்கிறார்களோ அதை நாம மௌனமாக ஓதணும். இதை இந்த கேள்விக்குண்டான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக யும்னா என்ற சகோதரி, மார்க்கத்தில் பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் செய்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க அனுமதி இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. பிரேத பரிசோதனை இஸ்லாமிய அடிப்படையில் கூடுமா கூடாதா என்று அறிந்து கொள்வதற்கு முன்பாக முதலில் பிரேத பரிசோதனை என்பது ஏன் செய்யப்படுகிறது என்பதை நாம விளங்கிக்கணும். ஒரு மனிதனுடைய மரணம் கொலையா தற்கொலையா அப்படின்னு சந்தேகத்துக்கு உள்ளாகும் பொழுது அரசு சார்பில் அந்த மனிதருடைய மரணம் எந்த அடிப்படையில் நிகழ்ந்திருக்கிறது, நடந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாய கடமையில் அரசாங்கம் இருக்கிறது. இப்போ அரசாங்கத்தினுடைய ஒரு கையில் தான் இந்த பிரேத பரிசோதனை இருக்கிறது. இது ஒரு தனிப்பட்ட நபர் இது கூடுமா கூடாதா அப்படின்னு நாம கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இது வராது. இது ஒரு பொதுவாக அரசாங்கம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு காரியம்தான். கூடுதலாக அந்த பிரேத பரிசோதனை குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக அரசு சார்பில் இது ஒரு சட்டமாக வகுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு மனிதர் கொலை செய்து விட்டார், அல்லது தற்கொலைக்கு உள்ளாக்கப்பட்டு விட்டார், அல்லது நீரில் மூழ்கி இறந்து விட்டார், விபத்தில் சிக்கி இறந்து விட்டார், அது நம்முடைய உறவினராக இருக்கிறார், இல்லை இவரை எனக்கு கையில கொடுத்துருங்க, மரணித்தவர் அப்படியே என்கிட்ட கொடுத்துருங்க, பிரேத பரிசோதனை செய்ய வேண்டாம், போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா கூட அரசு சார்பில் அது ஏற்கப்படாது. அவங்க ஒரு சந்தேகம் படும்படியான ஒரு மரணம் ஏற்படுகிற பொழுது நிச்சயமாக பிரேத பரிசோதனை செய்தாக வேண்டும், உடற்கூறு ஆய்வு நடத்தணும், இந்த மரணத்தினுடைய நிகழ்வு எப்படி நடந்தது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பது அரசு கையில் இருக்கிற ஒன்றுதான். அதை நாம விரும்பியோ அல்லது விருப்பம் இல்லை என்று சொன்னாலோ அதை நிறுத்தவோ அதை செய்யவோ அது நம்ம தனிப்பட்ட விஷயம் கிடையாது. இதை ஆரம்பமா புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் விபத்தில் சிக்கி மரணித்தாலோ அல்லது நீரில் மூழ்கி இறந்து விட்டாலோ, ஒரு பயணம் செய்து கொண்டிருக்கிறார், பஸ்ஸிலேயே இருக்கும் பொழுது, ட்ரெயின்லேயே இருக்கும் பொழுது ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து மரணிக்கிறார், அல்லது இடிபாடுகளில் சிக்கி கட்டடங்கள் விழுந்து மரணிக்கிறார், அல்லது சுடப்பட்டு மரணிக்கிறார், அல்லது தற்கொலை செய்து மரணித்து விடுகிறார், அல்லது அந்த மனிதரை யாராவது ஒருவர் கொலை செய்து விடுகிறார்கள். இது மாதிரியான சூழலுக்கு தள்ளப்பட்டு ஒருவர் மரணம் அடைகிற பொழுது நாட்டுடைய சட்டம் என்ன வைத்திருக்கிறது என்று சொன்னால், அந்த மனிதருடைய உடலை எடுத்து பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும், போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும். அந்த உடலிலே இருக்கிற சில உறுப்புகளை எடுத்து இந்த மரணத்திற்குண்டான உண்மையான காரணம் என்ன இதை கண்டுபிடிப்பதற்கும், இவர் மரணித்ததற்கு யார் காரணம் என்று குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கும் நம்முடைய நாட்டில் பிரேத பரிசோதனை செய்வது வழக்கத்தில் இருக்கிறது. ஒருவருடைய மரணம் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் உள்ள மரணமாக இருக்குமானால் அவரை போஸ்ட்மார்ட்டம் செய்துதான் நம்முடைய கரத்திலே ஒப்படைப்பார்கள். பிரேத பரிசோதனை செய்து அந்த மரணத்திற்குண்டான காரணத்தை சரியான முறையில் அறிந்த பிறகுதான் நம்முடைய கரத்தில் குடும்பத்தார்களிடம் அந்த ஜனாசா வந்து சேரும். இப்ப இதை மார்க் அடிப்படையில இதை எப்படி அணுகிறது? பிரேத பரிசோதனை இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில செய்யலாமா? போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்டா, இது ஒரு நிர்பந்தமான சூழலில் இதை செய்து கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. ஒரு மனிதர் இவர் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது இவரை வேறு யாரேனும் கொலை செய்து விட்டார்களா என்று கண்டுபிடிக்கணும். அவருடைய மரணத்திற்கான காரணம் தெரிய வரணும். அப்ப தெரிய வர வேண்டும் அப்படின்னு சொன்னா அவரை பிரேத பரிசோதனை செய்து அதற்கு சம்பந்தமான சில உறுப்புகளை எடுத்து அதை ஆய்வு செய்கிற பொழுதுதான் விஷம் குடிச்சு இறந்தாரா, அல்லது இவரை கத்தியால கொலை செய்தார்களா, அல்லது இவர் தூக்கிலிட்டு மரணித்தாரா, அல்லது இவருக்கு வேற ஏதேனும் உடலில் ஏற்படுகிற சில பாதிப்புகளின் மூலமாக திடீரென்று இறந்து போயிட்டாரா, இப்படி எல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த போஸ்ட்மார்ட்டம் என்பது ஒரு நிர்பந்தமான சூழலாக இருக்கிறது. இதை சில செய்திகளை வைத்து போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் செய்யக்கூடாது, இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில பிரேத பரிசோதனை செய்வது கூடாது, போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடாது, இது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வன்மையா கண்டிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புகாரில இருக்கிற ஒரு செய்தியை ஆதாரமா காட்டுவாங்க. புகாரியில 2474வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனின் நுஹ்பா வல் முஸ்லதி, கொள்ளையடிப்பதையும் இறந்தவர்களின் உடலையோ அல்லது உயிருடன் உள்ளவர்களின் உடலையோ அங்கங்களை சிதைப்பதை நபிகளார் தடுத்தார்கள், தடை செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உடல் உறுப்புகளை சிதைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அங்கத்தை சேதப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நீங்க போஸ்ட்மார்ட்டம் செய்யும் போது உடல் உறுப்புகள் சிதைக்கப்படுகிறதா இல்லையா, அங்கங்கள் சேதப்படுத்தப்படுகிறதா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்க. நல்ல கவனிக்கணும், இது போர்க்களத்தில் சொல்லப்பட்ட ஒன்று. போர்க்களத்தில் சொல்லப்பட்டதாக இருந்தாலும் ஒரு இறந்த மனிதருடைய உடலை வேதனை செய்யக்கூடாது, அவருடைய கை கால்களுடைய எலும்புகளை எல்லாம் முறிக்கக்கூடாது, அங்கத்தை சிதைக்கக்கூடாதுன்றது பொதுவாக பொருந்தக்கூடிய ஒன்றுதான். ஆனா அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுவது சிதைக்கிற நோக்கத்துக்காகவா போஸ்ட்மார்ட்டம் செய்யறாங்க? இந்த பிரேத பரிசோதனை என்பது உடல்களை சிதைச்சு விளையாடணும், அக்கக்கா கூறு கூறாக உடல்களை சின்ன பின்னமாக்கணும்ன்ற எண்ணத்தில் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுகிறதா? அந்த நோக்கத்திற்காகலாம் யாரும் போஸ்ட்மார்ட்டம் செய்யல. பிரேத பரிசோதனைன்றது ஒரு வெறித்தனத்துல செய்யப்படுற ஒன்னான்னா கிடையாது. பிரேத பரிசோதனை என்பது குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிற ஒன்று. பிரேத பரிசோதனை என்பது இவருடைய மரணம் கொலையா தற்கொலையா என்று கண்டுபிடிப்பதற்காக செய்யப்படுகிற ஒன்று. இந்த செய்தி எப்படி இதோடு கொண்டு போய் பொருத்த முடியும்? இப்ப நிர்பந்தமாயிருதா இல்லையா? அப்ப இந்த ஒரு செய்திய போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடாது, பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது என்பதோடு நாம் பொருத்துவதற்கு துளி அளவும் அது சம்பந்தம் கிடையாது. கூடுதலா பிரேத பரிசோதனை செய்யற அந்த நிபுணர்கள் உடல் முழுக்க சிதைக்கிறாங்களான்னா அப்படிலாம் சிதைக்க மாட்டாங்க. உடலில இருக்கிற சில உறுப்புகளை எடுத்து அதை சோதிச்சு பார்ப்பாங்க. இந்த மரணத்திற்கான காரணம் என்ன, இதனுடைய பின்னணி என்ன, கொலையா தற்கொலையா, இது உடல்ல இருக்கிற சில உறுப்புகளை எடுத்து சோதிச்சு பார்க்கிற ஒண்ணுதான். உடல் முழுக்க அப்படி சிதைச்சு சின்ன பின்னமாக்குற அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் பிரேத பரிசோதனையில நடக்காது. இப்போ உதாரணமா சொல்றதா இருந்தா நமக்கு நிர்பந்தமான சூழல்னு வருமா இல்லையா? இதய அறுவை சிகிச்சைன்னு ஒண்ணு செய்யணும். நெஞ்சு பகுதியை கிழித்து கீறி இதயத்தை எடுத்து அதெல்லாம் ரொம்ப அறுவை சிகிச்சையில என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யத்தான் செய்வாங்க. அப்ப இதை உடல் சிதைப்புன்னு நாம சொல்லுவோமா? உடல்ல ஒரு பெரிய ஒரு காயம் ஏற்பட்டு இருக்குது, கட்டி இருக்குது, ஒரு பெரிய ஒரு கேன்சர் இருக்குது, இந்த கேன்சர் கட்டியை நீக்கணும், அதை உடலை கிழித்து எடுத்து தான் அந்த கட்டியை வெளியெடுப்பாங்க. இதுக்குன்னு உடலை சிதைக்கிறதுன்னு சொல்லுவோமா? இயற்கையாக பிள்ளை பிறக்கவில்லை என்பதற்காக சிசேரியன் வகையில் அந்த குழந்தைய வயிற்றை கிழித்தெடுத்து அந்த குழந்தையை வெளியெடுப்பாங்க. இதை நாம வந்து உடலை சிதைக்கிறாங்க, உடலை வந்து சேதப்படுத்துறாங்க, அங்க சிதைவு என்று நாம் சொல்லுவோமா? அப்ப இதெல்லாம் நிர்பந்தமான சூழல். நமக்கு ஒரு நிர்பந்தமான சூழல் ஏற்படுகிற பொழுது அதை நாம் எப்படி அணுகுகிறோமோ, அறுவை சிகிச்சை வகையில எப்படி உடலை கிழிக்கிறோமோ, அது மாதிரியான மருத்துவ முறைகளை நாம் எப்படி கையாளுகிறோமோ அது மாதிரியான ஒன்றுதான் இது. அப்ப இந்த பிரேத பரிசோதனை நாம செய்கிறது என்பது இஸ்லாத்தின் அடிப்படையில இது ஒரு நிர்பந்தமான சூழல். அப்ப பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது அப்படின்னா ஒரு குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கான வாசல் முழுக்க அடைக்கப்பட்டு விடும். இந்த பிரேத பரிசோதனை என்பது குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான மிக முக்கிய அவசிய காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் கூட திருமறை குரான்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல நடைபெற்ற சம்பவம் குறித்து பேசுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு மனிதர் கொலை செய்யப்பட்டு இறந்து விடுகிறார். இவர் யாரு கொலை செய்தது, கொன்றவன் யார் கண்டுபிடிக்க முடியல. இப்ப அல்லாஹ் என்ன செய்கிறான், ஒரு மாட்டை அறுத்து அந்த மாட்டினுடைய ஒரு பாகத்தை எடுத்து கொலை செய்யப்பட்டவரின் மேல் அடிக்க சொல்கிறான். கொலை செய்யப்பட்டவரின் மீது அடிக்கிற பொழுது அவர் உயிர் பற்றி எழுந்து இன்னார் தான் என்ன கொலை செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவர் இறந்துடுறாரு. இப்ப இது மூலமா நமக்கு என்ன ஒரு சட்டம் விளங்குது?
குற்றவாளி ஒரு காலத்திலையும் தப்பிச்சிடக்கூடாது. குற்றவாளி கண்டிப்பாக கண்டுபிடிக்கப்படணும், அவனுக்கு உண்டான தண்டனையை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக அற்புதமாக நமக்கு பாடம் நடத்துகிறான். குற்றவாளிகள் நிச்சயமாக கண்டிப்பாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பது இந்த வசனத்திலிருந்து விளங்குதா இல்லையா? அப்போ ஒரு பிரேத பரிசோதனை செய்யறோம். செய்வதின் மூலமாக ஒரு குற்றவாளி அவன் தண்டிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யாரு கொலை செய்தார் என்பதை கண்டுபிடிக்க முடியும், குற்றவாளிக்கான சரியான தண்டனையை பெற்றுக் கொடுக்க முடியும். இது மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இந்த பிரேத பரிசோதனையில் இருக்கிறது. இதை மார்க் அடிப்படையில நாம தவறு என்று சொல்ல முடியாது. இப்ப கூட சமீபத்துல வெளியிட்டிருக்கிறாங்க மத்திய அரசிலிருந்து அந்த மருத்துவ குழு நிபுணர்கள் சேர்ந்து உடலை அறுக்காமல் பிரேத பரிசோதனை செய்வதற்கான கருவிகளை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இன்னும் ஒரு 6 மாதத்திலிருந்து 8 மாதத்திற்குள்ளாக நாங்கள் அதை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் அப்படின்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில ஒரு மனிதர் அவருடைய மரணம் என்ன அடிப்படையில் நிகழ்ந்தது என்று தெரியாத பொழுது குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் செய்வது மார்க்கடிப்படையில எந்த குற்றமும் இல்லை என்பதை இந்த கேள்விக்குண்டான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.